எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் டவுன் ஓப்பனிங் தான் நிஃப்டி. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து எந்த ஒரு ரிகவரியும் கொடுக்கல. ஒரு ரேஞ்ச் பவுண்டில் மார்க்கெட் அப்படியே சைலண்ட்டாக க்ளோஸ் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும். பெருசாக ஸ்பைக்ஸு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இந்தியா விக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா டவுனில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. பட் இனிஷியலாக டேயில் கொஞ்சம் க்ரீனில் ட்ரேட் ஆச்சு. பட் ஓவராலாக மார்க்கெட்டில் எந்த ஒரு ஃபியருமே இல்லை. மேபி எல்லாருக்கும் தெரியுது மார்க்கெட் கீழே தான் விழுந்துட்டுருக்கு. தெரியாமல் திடீர்னு எதிர்பார்க்காம கீழே விழுந்தால் தான் ஃபியர் வரும். எல்லாரும் மார்க்கெட்டு கீழே விழுந்தா எதிர்பார்த்துட்ருக்காங்க. மேபி அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ ஐவியில் எந்த ஒரு சேஞ்சும் பெருசாக இல்லை. யூஸ்வலாக மார்க்கெட் கீழே விழும்போது ஐவியில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும். பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக்லேருந்து பெரிய சேஞ்ச் எதுவும் ஐவியில் இல்லாத மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் டவுனில் ஓப்பன் ஆகி கீழே விழுந்து கொஞ்சம் ரிகவரி ட்ரை பண்ணிச்சு. நிஃப்டிலாம் ஒன்றும் ரிகவரி ட்ரை பண்ணல. பேங்க் நிஃப்டின்னு அது லைட்டாக ஒரு ரிகவரி ட்ரை பண்ணிச்சு. ஓவரால் பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. Zero point six seven, Nifty one percentage. Almost இன்றைக்கி ஐடி ஸ்டாக்ஸு ரொம்ப கவுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். பேங்கிங் ஸ்டாக்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது மார்க்கெட் ஓவராலாகவே கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவே கண்டினியூஸாக டவுன்லேயே தான் இருக்குது. இது எப்போ மாறும் அப்படின்றது தெரியல. நெக்ஸ்ட்டு நிஃப்டியோட ப்ரைஸு. நிஃப்டி ஒரு டீசெண்டான ப்ரைஸ் டூ எயிட்டி கிட்ட ஓப்பன் ஆச்சு. பட் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எயிட்டி ருபீஸ் ஒரு டிகே. இந்த டிகே நான் சத்தியமாக எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு பெரிய டிகே தான். இது வந்து நாளைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு லீவ் இருக்கனால இந்த மாதிரி டிகே ஆகுதா தெரியல. போன வாரம் வந்து ஆல்மோஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கு ப்ரைஸு நிஃப்டியோட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி டூவில் க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமையே நூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கு வந்துருச்சு. ஹைவேலேயே அதுவும் ஒரு பெரிய சேஞ்சும் இல்லை. ஸ்டில் இந்த லீவுன்றனால மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட்டு நான் கூட என்ன எதிர்பார்த்தேன்னா டூ எயிட்டியில் ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட்டு ஒரு டூ தேர்ட்டி டூ டுவெண்ட்டியில் க்ளோஸ் ஆகும்னு நினச்சேன். பட் அதோட ப்ரைஸ் கீழே போய்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப அப்நார்மல் டிகேன்ற மோடில் தான் போய்கிட்டு இருக்குது. நார்மல் டிகே மாதிரியே தெரியல. சென்செக்ஸும் அப்படி தான் செவன் ஃபார்ட்டி டூ கிட்ட ஓப்பன் ஆகி ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் இதுலேயும் டிகே அதிகமாக தான் இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு நாள் இருக்குது சென்செக்ஸு. இந்த நானூறு பாயிண்ட்டுக்குள்ளே மூவ் ஆகுமா இல்லை ஆயிரம் பாயிண்ட் மூவ் ஆகுமான்னு தெரியல. சடனாக சென்செக்ஸு நானூறில் ஓப்பன் ஆகி அப்படியே அப்சைடில் கூட போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது புதுசு கிடையாது, நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பொசிஷனு பொசிஷனில் ஆக்சுவலாக இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணேன். ஏன்னா லைக் நான் இனிஷியலாக எடுத்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா தெரியும், இந்த ஸ்ட்ரைக் தான் நான் எடுத்திருந்தேன். Twenty two nine hundred buy பண்ணிவிட்டு செவன்ட்டி ஃபைவ் எயிட் ஹண்ட்ரட் செல் பண்ணியிருந்தேன். அப்படியே தான் ஓடிச்சு. இனிஷியலாக நம்ம ஒரு முப்பது ரூபா இருபது இருபது ரூபா நினைக்கிறேன், இருபது ரூபா டெபிட் கொடுத்து எடுத்தோம். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு இரநூறுவா கிட்ட கிரெடிட்டுக்கு போயிருச்சு. ஸோ அப்படின்னும் போது ஹியூஜ் லாஸ் இந்த பொசிஷனில். ஹியூஜ் லாஸ்ன்னும் போது இரநூறு பாயிண்ட்டு இரநூறு பாயிண்ட்டு என் குவான்டிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்ட loss, one point six lakh இந்த பொசிஷனோட மேக்ஸிமம் லாஸ் என்னை பொறுத்த வரையும் ஒரு டூ பர்சன்டேஜ். எனக்கு தெரிஞ்சு கேபிட்டலில் டூ பர்சன்டேஜ் லாஸை எடுத்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். பொசிஷனை எதுவுமே இது பண்ணாமல் வச்சுருந்தீங்க, அட்ஜஸ்டே பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னால் டூ பர்சன்டேஜ் கேபிட்டலில் போயிடும். அது உங்களோட பொசிஷன் சைஸிங்கை பொறுத்து ஆக்சுவலாக. பட் மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் ஓவரான டிகே தான். நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் முந்நூற்றி இருபதுக்கு ஓப்பன் ஆகி இன்றைக்கி அதே முந்நூற்றி இருபத்தஞ்சிலேயே வந்து க்ளோஸ், இருபத்தெட்டுலேயே க்ளோஸ் ஆயிருச்சு. ஒன்றும் பெருசாக ஏறவே இல்லை. பட் சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தாறில் க்ளோஸ் ஆகி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிட்ட க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆனதில் ஒரு நூற்றம்பது பாயிண்ட்டு கிட்ட சென்செக்ஸில் நல்ல ஒரு ஸ்பைக்கு. அந்த நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு பல காரணங்கள் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே இருக்க இந்த இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ரிஸ்க் தான். ஸோ இது எதுவும் புது ரிஸ்க் இல்லை. பட் யாருனா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேல்குலேஷன் படி சென்செக்ஸ் வந்து three times of Nifty. So அப்படின்னும் போது ஆக்சுவலாக சொல்லணுன்னா த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கன்னா கூட ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸு ஒரு கேப் இருக்கும். ஏன்னா இதை டிவைட் பை த்ரீ போட்டிங்க அப்படின்னா சென்செக்ஸை ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட் கேப் இருக்கும். அந்த டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் தான் நம்மளோட ரிஸ்க். டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னும் போது அது பாயிண்ட் செவன் பாயிண்ட் எயிட் கிட்ட அந்த ஒரு ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் நம்மளோட சைஸிங் வந்து ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட், அது வந்து ஹண்ட்ரட் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் இருக்கணும். ஸோ அது ஒரு point three. So almost one percentage gap risk இருக்குது இதில். ஸோ இதில் என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நேரத்தில் இது அட்வான்டேஜாகவும் போகலாம், சொன்ன மாதிரி டிஸ்அட்வான்டேஜாகவும் போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இது க்ளோஸ் ஆயிருக்கு, இது one point one four. So அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு டீசெண்டான ஒரு கேப் இருக்குது. பாயிண்ட்டுக்கு எவ்வளோ இருக்குது, ஆல்மோஸ்ட் பாயிண்ட் எயிட் கிட்ட கேப் இருக்குது. இந்த பாயிண்ட் எயிட் கேப் வந்து டிஃப்ரென்ஸாக கேல்குலேட் பண்ணும்போது ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட வரும். ஸோ அந்த செவன்ட்டி பாயிண்ட்ஸ் தான் நம்மளுக்கு நிஃப்டியில் ஏறிடுச்சு. இதுவே வந்து சாரி சென்செக்ஸில் ஏறிடுச்சு. இன்கேஸ் சென்செக்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸில் க்ளோஸ் ஆகி நிஃப்டி ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோரில் க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா இந்த பொசிஷனில் லாஸ் அப்படியே பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எப்பயுமே ஃபேவர் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் ஃபேவர் ஆகும், ஒரு நாள் நம்மளுக்கே ஆப்படிச்சு விட்ரும். ஸோ அந்த மாதிரி தான். பட் மெயின் ரீசன் லாஸ் இதுக்கு இவ்வளோ வந்தது, இதுதான் ரீசன். நான் அதே மாதிரி சொன்ன மாதிரி இந்த பொசிஷனை மண்டே மார்னிங் வரையும் தான் ஃபஸ்ட்டு கேஸ் ஹோல்டு பண்ணோம். அதுக்கு மேலே ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ளீட் ரிஸ்க் ரிவார்டுன்ற மாதிரி மாறிடும். இது ரெண்டுமே ஐயா மாறிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். போன வாட்டி வச்சுருந்தீங்கன்னா நானூறு பாயிண்ட் வரையும் கெயின் வந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இரநூறு பாயிண்ட் வரையும் லாஸ் போயிருச்சு. ஸோ அதனால் இந்த பொசிஷனை கரெக்டாக ஹோல்டு பண்ணணும். பட் நான் ஹோல்டு பண்ணாமல் இந்த பொசிஷனை அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி லாஸ் ஒரு முப்பதாயிரரூவாவில் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இனிஷியல் ஓப்பனிங்கில் இந்த பொசிஷன் ப்ராஃபிட்டில் தான் இருந்துச்சு. நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைக் லைக் இனிஷியலாக செவன்ட்டி ஃபோர் எயிட் ஹண்ட்ரடுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணேன். எயிட்டி ஃபோரில் மூவ் பண்ணி அதுக்கப்புறம் செவன் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணேன். அதுக்கப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணேன், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மூவ் பண்ணேன். எல்லா ஸ்ட்ரைக்கும் மூவ் பண்ணேன். எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் உள்ளே விட்டு வச்சுருக்கேன். அப்படியே அப் சைட்லேயே விட்டு வச்சுருக்கேன். அப் சைடில் இருந்த எட்ஜை கம்ப்ளீட்டாக தூக்கிட்டேன். ஏன்னா எயிட் ஹண்ட்ரடுக்கு அது இரு இருக்கிறது இருபத்தி மூணு ரூபா. அதுக்கு எதுக்கு நான் சம்திங் பதினேழு ரூபா கொடுத்து எட்ஜை வாங்கணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டவுன் சைடில் போச்சு அப்படின்னா ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம கேல்குலேஷன் படி இரநூறுக்கு முந்நூறு தான் எட்ஜ் வச்சுருக்கணும். நான் எக்ஸ்ட்ரா கடைசியில் எட்ஜ் வாங்கி வச்சுருக்கேன் ஒரு நூற்றம்பது. இன்கேஸு கண்டினியூஸாக டவுன் சைடில் போச்சு அப்படின்னா கொஞ்சம் லாஸ்ட்லேருந்து குறைக்கும் அப்படின்னு. பட் இந்த பொசிஷனில் ப்ராஃபிட் வரணும் அப்படின்னா மார்க்கெட் ஒரு ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே Sensex ரிக்கவரி ஆனால் தான் வரும். எனக்கு தெரிஞ்சு அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மேபி நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகுதோ அப்படியே இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். க்ளோஸ் பண்ணலான்ற ஐடியாவில் தான் இருந்தேன். பட் சரி விட்டு தான் பார்ப்போமே என்ன ஆகுது அப்படின்ற மூடில் விட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒன்றும் வராது. இப்போதைக்கு ஒரு தேர்ட்டி கே கிட்ட லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு இந்த பொசிஷனு. டீசெண்டாக சொல்லணும் அப்படின்னா ஃப்ரைடேவே புக் பண்ணியிருந்தால் ஒரு fifty to four sorry forty to sixty range வரையும் ப்ராஃபிட் புக் பண்ணிடலாம். பட் ஸ்டில் ஓகே, எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் பொசிஷனோட ரிஸ்க்கை தெரிஞ்சு ட்ரேட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ யாருனாவது தெரியாமல் ட்ரேட் பண்ணிங்க இருந்தால் இன்றைக்கி கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துங்க. உங்களுக்கு இன்னமும் பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே one is to one maintain பண்ணலாம். நான் வந்து one is to one maintain பண்ணாமல் one is to zero point eight two something maintain பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரேஷியோ. ஸோ இன்கேஸு நீங்கள் ஹண்ட்ரட் Sensex செல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நிஃப்டியை த்ரீ செவன்ட்டி ஃபைவ் கிட்ட பை பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபைவ் டு ஃபைவ் நினைக்கிறேன், ஃபைவ் டு ஃபைவ் லாட்டு நினைக்கிறேன். ஸோ அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு குறையும். பட் ஸ்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு நேரத்தில் ஒரு இண்டெக்ஸு அதிகமாக வருதோ ஒரு இண்டெக்ஸ் கம்மியாக ட்ரேட் ஆகிறதோ உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜில் போய் கூட முடியலாம். அதே மாதிரி அது அட்வான்டேஜ்லேயும் வரலாம். அது எப்படி வரும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.